அன்பர்களே, இன்று மகா சிவராத்திரி இல்லையா, நாம் காளஹஸ்தியிலே தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தலம் பற்றி வடமொழியில் ஷடத்யாயி, ஸ்ரீ காளஹஸ்தி மான்மியம், தட்சிண கைலாச மகாத்மியம், ஸ்வர்ணமுகி மகாத்மியம், சூத சம்ஹீதை, வாசிஷ்ட லைங்கம், தெலுங்கிலே துர்ச்ச துர்ச்சடி கவி செய்த புராணம் போன்றவைகளும், தமிழில் காளத்தி புராணம், திருக்காளத்திநாதர் உலா, திருக்காளத்திநாதர் இஷ்டகாமிய மாலை போன்றவையும் தல வரலாற்றை கூறுகின்றன. சிலந்தி, பாம்பு, யானை ஆகிய மூன்றும் வழிபட்டு பேறு பெற்றமையினால் ஸ்ரீ காள ஹஸ்தி சீகாளத்தி என பெற்றது. இப்பகுதியை தொண்டைமான் ஆண்டமையை நினைவுபடுத்தும் வகையில் காளத்தி செல்லும் வகையில் வழியில் தொண்டைமான் நாடு என்னும் பெயரில் ஓர் ஊரும் உள்ளது. இத்தலம் ராகு கேது க்ஷேத்திரம் என அழைக்கப்படுகிறது. ஊருக்குள் மிக உயர்ந்த காளி கோபுரம் காட்சி தருகிறது. ஏழு நிலைகள் கொண்ட இந்த கோபுரத்தை கிருஷ்ணதேவராயர் கட்டினார். இதனை அடுத்து கோவிலின் பிரதான வாயில் இந்த கோபுரம் பிக்ஷசாலா கோபுரம் எனப்படும். இதனை பனிரெண்டாம் நூற்றாண்டில் யாதவராயர் கட்டியுள்ளார். இக்கோபுரத்தில் துவார கணபதியும் தண்டபாணியும் இடம் மாறி காட்சி தருகிறார்கள். கோபுர வாயிலை கடந்து உள்ளே நுழைந்ததும் வலப்பால் வள்ளி தெய்வ யானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி சன்னதி உள்ளது. இந்த கோவிலில் அப்பிரதட்சண பல முறையில் அமைந்துள்ளது. விநாயகர் சன்னதியும் பால ஞானாம்பாள் சன்னதியும் உள்ளன. அடுத்து பஞ்ச முகேஸ்வர சிவலிங்கம் உள்ளது. இடப்புறம் பழைய அம்பாள் உருவம் நிறுத்தப்பட்டுள்ளது. ஆங்காங்கே சிவலிங்க திருமேனிகள் பல உள்ளன. அடுத்து வடக்கு கோபுர வாயில் வழியாக சுவாமி புறப்பாடு நிகழும். சற்று முன் சென்றால் இடப்பால் பாதாள விநாயகர் சன்னதி உள்ளது. விநாயகர் முப்பத்தி ஐந்து அடி ஆழத்தில் உள்ளார். இருபது படிகள் இறங்கி அவரை தரிசிக்க வேண்டும். இந்த சன்னதி பொன்முகலி ஆற்றின் மட்டத்தில் உள்ளது. இந்த விநாயகரை அகத்தியர் பிரதிஷ்டை செய்து வழிபட்டுள்ளார். எதிரில் சிவராத்திரி மண்டபம் உள்ளது. அடுத்து ரெண்டு கால் மண்டபம். இதனை சற்று கவனித்தால்தான் தெரியும். அடுத்து உள்ளிருக்கும் மூலவருக்கு நேராக சுவரில் சாளரம் அமைத்து அதற்கு வெளியே உள்ள நந்தியை காணலாம். இங்கு தரையில் மத்தியில் மண் நிரப்பப்பட்டுள்ளது. சதுரமான பகுதி உள்ளது. கார்த்திகை தீபத்தன்று இங்குதான் சொக்கப்பனை கொளுத்தப்படுகிறது. அடுத்து வலது பால் உள்ள கோபுரம் திருமஞ்சன கோபுரம் எனப்படும். இந்த கோபுரத்திலிருந்து பார்த்தால் பொன்முகலி ஆறு தெரியும். ஆற்றுக்கு செல்ல படிக்கட்டுகள் உள்ளன. இந்த வழியாகத்தான் கண்ணப்பர் பொன்முகலி நீரை கொண்டு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்தாராம். இந்த படிக்கட்டுகள் இறங்கும் போது முதற்படியின் இடப்பகுதியில் தேவகோட்டை ராமநாதன் செட்டியார் சிலை உள்ளது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் ஒன்பது லட்சம் ரூபாய் செலவு செய்து இந்த கோவிலில் திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் செய்தவர். இந்த கோபுரத்தின் எதிரில் நாலுகால் மண்டபத்தை எடுத்து அஷ்டோத்தர லிங்க சன்னதி உள்ளது. கோபுரத்தின் அருகில் பஞ்சசந்தி விநாயகர் உள்ளார். அடுத்து நூற்றுக்கால் மண்டபம். இதனை ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறில் கிருஷ்ணதேவராயர் கட்டியுள்ளார். இதில் வாகனங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதன் எதிரில் உள்ள பதினாறு கால் மண்டபம் அச்சுதராயரால் கட்டப்பெற்றது. இவற்றை கடந்து சென்றால் இரு கொடிமரங்கள், ஒன்று கவசமிட்டது, மற்றொன்று கல்லால் ஆகியது. அறுபது அடி உயரம் கொண்ட ஒரே கல்லால் ஆனது. பலிபீடமும் நந்தியும் அங்கு காட்சி தருகின்றன. காலத்திய அற்புதங்கள் தொடரும். ஓம் நம சிவாய.